Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் வேம்பு. தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல தலைப்பு வைத்த இயக்குனர், தயாரிப்பாளர் அவர்களுக்கு இந்த நேரத்துல வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட தலைப்பு ஏற்கனவே சொல்லியாச்சு, வேம்பு. கதாநாயகியோட கேரக்டர் நேம் படத்துல வந்து வேம்பு. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்தலாம். sheela, Harikrishnan மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் ஜஸ்டின் பிரபு, புதுமுக இயக்குனர். இசை வந்து manikandan பிரபு, ஒளிப்பதிவு வந்து குமரன். இப்போ வந்து இந்த படத்தோட கதைக்கு போகலாம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, வாய்ஸ் ஓவர்லாப்ல வந்து பாத்தீங்கன்னா காளி வெங்கட்டோட, நடிகர் காளி வெங்கட் அவருடைய வாய்ஸ் ஓவர்லாப்ல தான் படத்தோட கதை ஆரம்பிக்குது. அதாவது பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்து இன்ன வரைக்குமே அடிமையாக தான் நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வாய்ஸ் ஓவர்லாப் பண்ணிட்டு கதையை ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தருமபுரி பக்கத்துல ஒரு கிராமத்துல கதை ஆரம்பிக்குது. ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா போட்டோகிராஃபர், அதாவது போட்டோ எடுக்கிறவர். விசேஷ வீட்டுல காது குத்து, அப்புறம் புப்புனித நீராட்டு விழா, இங்கெல்லாம் போய் போட்டோ எடுக்கிறவர். சின்னதாக ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்காரு. கிராமங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா இப்பெல்லாம் ஸ்டுடியோ இருக்கான்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு. ஏதாவது பெரிய பெரிய டவுன்ல ஒரு சில ஸ்டுடியோ தான் இருக்கும். அதுவும் இந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்கிறக்காக தான் ஸ்டுடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு போட்டோ ஸ்டுடியோ வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. கதாநாயகி sheela வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்கூல் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு சிலம்பாட்டம், சிலம்பு கம்பு சுத்துறது, சிலம்பு பயிற்சிக்காக போயிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து செங்க காலவாசல வேலை பார்க்குறாரு. செங்க காலவாசல்ல வந்து ஒருத்தர் ஓனர் வந்து அங்க இருக்கிறாரு. இப்படி கதை போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில இவருக்கு வந்து சொந்த தாய் மாமா பொண்ணு, கதாநாயகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஹீரோயின் வந்து சொந்த தாய் மாமா பொண்ணு. அதனால ஒரு பிரச்சனை இல்லையே, ஏன்னா ஜாதி பிரச்சனை வராது, காதல் பிரச்சனை வராது, அந்தஸ்து பிரச்சனை வராது. அதனால இவருக்கே ஒரு கட்டத்துல வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க அப்பா முடிவு பண்றாரு. பொண்ணோட அப்பா முடிவு பண்ண பொண்ணுக்கு வந்து என்ன விருப்பம்னா, மாவட்ட அளவுல மாநில அளவுல வந்து சிலம்பு பயிற்சியில வந்து கலந்துக்கிட்டு பெரிய அளவுல பரிசு வாங்கணும், என்னுடைய திறமை வந்து இந்த கிராமத்தோட முடிஞ்சிடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா வந்து அப்பாவோட வற்புறுத்தலுக்காகவும் அம்மாவோட வற்புறுத்தலுக்காகவும் ஒரு கட்டத்துல ஒத்துக்கிறாங்க. இன்னொன்று கதாநாயகியும் கதாநாயகனையும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு போயிட்டு இருக்கு. இப்படியே பாடல்கள் நல்லா சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை கல்யாணமும் ஆயிடுது. கல்யாணம் ஆன உடனே இவங்க ஒரு மலைப்பகுதிக்கு போயிட்டு வராங்க. அந்த ஊர் பக்கத்துல சாயந்தரம் ஆன உடனே மழை வர மாதிரி மின்னல் மின்னல் வெட்டின உடனே கதாநாயகனுக்கு பார்வை பறி போயிருது. பறி போனதுக்கப்புறம் அந்த இடத்துல இன்ரோல் பேக் விடுறாங்க. பறி போனதுக்கப்புறம் இவருக்கு பார்வை வந்துச்சா இல்லையா, இவங்க வந்து சிலம்பாட்ட போட்டியில கலந்துக்கிட்டு பரிசு பெற்றாங்களா இல்லையா, ஏ இவங்க சாதனை பண்ணணும்னு நினைச்சாங்களே கதாநாயகி, அது நடந்துச்சா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த படத்தோட வேம்பு திரைப்படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் பாயிண்ட்னு கேட்டீங்கன்னா அந்த கேரக்டரைசேஷன், கேஸ்டன் கேஸ்டிங், ஹரிகிருஷ்ணனோட கேரக்டரா இருக்கட்டும், sheela அவங்களுடைய கேரக்டர், அவங்க அப்பா கேரக்டரு, அவங்க அம்மா கேரக்டர், இந்த பக்கம் கதாநாயகனோட அம்மா கேரக்டர், இந்த கேரக்டரைசேஷன்லாம் உலக அழகா இருக்கு. அந்த கிராமத்துல வாழ்ந்த மாதிரியே இருக்கு. அதே மாதிரி செங்க காலவாச ஓனர், அவர் தான் அந்த படத்தோட தயாரிப்பாளர்னு நினைக்கிறேன். அவருடைய கேரக்டருமே நல்லா இருக்கு. படத்தோட ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராஃபி, குமரன் அவர்களுடைய ஒளிப்பதிவு வந்து அழகா கிராமத்தை வந்து ஒயிட் ஆங்கிள், அப்புறம் top angle, low angle, close up, மிட்டுன்னு சொல்லி அழகா படம் பிடிச்சிருக்காரு. அழகா அற்புதமா படம் பிடிச்சிருக்காரு. அதுவும் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ் தான். நடிச்சவங்க எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் அழகா பண்ணிருக்காங்க. sheelaல இருந்து இந்த பக்கம் ஹரிகிருஷ்ணன்ல இருந்து அவங்க அம்மா அப்பா எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டர் அழகா பண்ணியிருக்கிறாங்க. இது கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல கதை. என்ன ஒரு மைனஸ்ன்னு கேட்டீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம் கண்டென்ட் மாதிரி தான் படம் பார்க்கும்போது தோணுது. அதாவது சின்ன கதையை ஒரு half an hour forty five minutes தான் இந்த கதையை வந்து இப்போ படமா எடுக்க முடியும். ஏன்னா இன்ட்ரோல் வரைக்குமே வந்து இவங்க லவ் பண்றாங்க, ஆஹ் சிலம்பாட்டத்துக்கு சிலம்பு சுத்த போறாங்க, பசங்க கலாட்டா பண்றாங்க. கலாட்டா பண்ற இடத்துல கூட ஹீரோயினுக்கு அந்த இடத்துல ஒரு சோலோ ஃபைட் ஒன்று வச்சிருந்துருக்கலாம், டேரக்டரியா வைக்கலன்னு தெரியல. இப்படி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன கண்டென்ட், ஒரு short film content, half an hour forty five minutes தான் தாங்கும் இந்த கண்டென்ட். இதை வந்து எப்படி அவர் ரெண்டு மணி நேரம் படமாக்கினாருன்னு தெரியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் லைட்டா போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு, செகண்ட் ஹாஃப் லைட்டா போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு சோசியல் மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது நீங்க சிலம்பாட்டம் தற்காப்பு கலைகளை கத்துக்கிட்டு சாதனை படைக்கிறதை காட்டிலும், சாதனை படைக்கிறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், முதல்ல வந்து பெண் குழந்தைகளை பெற்ற அம்மா அப்பா வந்து அவங்களுக்கு வந்து டான்ஸ் கிளாஸ், நீச்சல் இதெல்லாம் சொல்லித் தர்றதுக்கு முன்னாடி தற்காப்பு கலைகளை கற்றுக் கொடுங்க, அவங்கள அவங்களே பாதுகாத்துக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு வந்து உலகம் அப்படித்தான் இருக்கு. நிறைய இடங்கள்ல நிறைய சம்பவங்கள்லாம் நடக்குது நாடு முழுவதும். சில விஷயங்கள் வந்து பெண்களுக்கு பாதிப்பெல்லாம் ஏற்படுது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு இந்த கலைகளை கத்துக்கிட்டா அவங்கள பாதுகாத்துக்கிறவாங்கிற அந்த ஒரு நல்ல மெசேஜ் இருக்கு. ஜஸ்டின் பிரபு அவர்கள் வந்து அந்த நல்ல மெசேஜை சொல்லியிருக்காரு. இதை வந்து பாத்தீங்கன்னா நிறைய விருதுகளுக்கு அனுப்பலாம், விருதுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு இந்த படத்துக்கு. சின்ன கண்டென்ட் தான். இதை வந்து இவர் வந்து ஒரு டெலிஃபிலிமாவோ ஷார்ட் ஃபிலிமாவோ பண்ணியிருந்திருக்கலாம். ஏன் இவ்வளவு பெரிய படமா எடுத்தாருன்னு தெரியல. படத்துக்கான அந்த இது இல்லை, இந்த ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, படத்துக்கான ஒரு விஷயம் இந்த படத்துல இல்லாத மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் படம் வந்து ஓகே தான், ஒரு தடவை பார்க்கலாம். ஓடிடியில் இந்த படம் வந்து கண்டிப்பா பெரிய அளவுல நல்ல வரவேற்பு இருக்கும், நல்லாவும் ஓடும். திரையரங்குல ஓடுறதை காட்டிலும் ஓடிடியில் நல்லா ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ வேம்பு படத்தோட திரை விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்திலேயே பெல் பட்டனும் இருக்கும், அதையும் ஒரு அழுத்த டங் அப்படின்னு அழுத்திருங்க. அப்படி அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணணும்னு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். தங்கம் விலை குறையுமா, ஜெயம் ரவி, ஆர்த்தி, என்னாச்சு, அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு செய்திகள் வரும். அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உடனே பார்க்கலாம், பிஸியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா விமர்சனம், சினிமா விமர்சனம் திரை விமர்சனம் எல்லாமே ஒன்று தானே, சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.